இது என்ன அநியாயம்? தேவதாசி அம்மனுக்கு பொங்கலிடுறதா?
அவ இங்க வந்தானா அங்காளம்மன் சொல்லாமலே ஓடிடுவா.
அங்காள பரமேஸ்வரிக்கு பொங்கல் வச்சு வேண்டிக்கிட்டா இந்த ஊர் ஜனங்க நம்மள ஏத்துக்குவாங்க இல்லம்மா?
அவ வரா, அவ வரா, அவ வரா. அந்த தேவதாசி அவ இங்க வரக்கூடாது, இங்க வரக்கூடாது. அவ வந்தா என் கோயில் கலகமாயிடும். அவளை இங்க இருந்து துரத்துங்க. அவ பொங்கலை நான் ஏத்துக்க மாட்டேன். அவளை துரத்துங்க, அவ வரக்கூடாது.
அம்மா தாயே, யாரும்மா நீ? நானு உண்மையான அங்காள பரமேஸ்வரி. நாகம்மா தீட்டாயிட்டா. அவளுக்கு நூறு சாட்டை அடி கொடுக்கணும்.
அப்படியா? அம்மன் என் மேல வரல. அம்மன் வந்தா என்ன ஆகும்னு நினைச்சேன், அவ்வளவுதான்.
என்னம்மா இது? உன் வேண்டுதலுக்கு வந்ததெல்லாம் வீணாயிடுச்சே. இனி நாங்க என்னம்மா பண்ணுவோம்?
குருக்கள் ஐயா, அம்மன் நைவேத்தியத்துக்கு இதோ பொங்கல் செஞ்சிருக்கேன்.
நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிம்மா.
பாத்தீங்களா, அருந்ததிய தேவதாசின்னு நீங்க எல்லாரும் கேவலப்படுத்துறீங்க. கடைசியில அவ கொடுத்த பொங்கல் தான் அம்மனுக்கு நைவேத்தியத்துக்காச்சு.
வாங்க வாங்கம்மா எல்லாரும்.
வாக்கா.
ஆ ஆ ஐயோ,
ஐயோ, அம்மன் பிரசாதத்தை தூக்கி வீசிட்டீங்களே. பரவாயில்ல, எனக்கு பசிக்குது, நானே சாப்பிடுறேன்.
வான் கதிரும் காற்றும் நீரும் குலம் என்ன கேட்காது. பிள்ளைகளிலே ஜாதி பேதம் தாயுள்ளம் பார்க்காது.
எது யாருக்கு சேரணும்னு இருக்குதோ அவங்களுக்கே சேர்ந்துரும் இல்லையா? பக்தியோட பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு. ஒன்னும் யோசனை பண்ண வேண்டாம். பசிச்சவங்க சாப்பிட்டா அம்மனுக்கு திருப்தியா இருக்கும். பிரசாதம் வாங்கிக்கிங்க. அண்ணன் மாண்டவனுடைய அன்பளிப்பு. நீ தப்பு செஞ்சதுனால அம்மனுக்கு எந்த கோவமும் இல்ல. இன்னொரு தடவை இந்த மாதிரி தப்பு பண்ண வேண்டாம். வாங்கிக்க பிரசாதத்தை.
இதே மாதிரி இருபத்தி நாலு வருஷங்களா ஒவ்வொரு கன்னி பொண்ணா அமாவாசை அன்னைக்கு தவறாம பலி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எதுக்காக?
அட அறிவு கெட்டவனே, அவங்க அம்மா உயிர் பிரிஞ்சு இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு இல்லையா? அவங்க சரீரம் கெட்டு போக கூடாதுன்னு வயசுக்கு வந்த கன்னிகளை பலி கொடுத்து இளம சக்தியா அதுக்கு நிரப்புறாரு.
ஆ.
அதனாலதான் அவர் தாய் சரீரம் அப்படியே இருக்கு.
எருமை, என் எருமை, உனக்கு பேச்சு வந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். குடுகுச்சு குடுகுச்சு குடுகுடு குச்சு குச்சோ குச்சி.
நீ ரொம்ப நல்லா பாடுற. இவ்வளவு நல்லா பாடுவேன்னு எனக்கு தெரியாது. ஆ சரி சரி, இந்த காப்பியே போதும், அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆத்தா, இவளுக்கு பேச்சு நின்னு போச்சுதான்.
சீ பைத்தியக்காரா, முத்தம் கொடுக்கறதுக்கு இடம் பொருள் வேண்டாம். டேய், ரூமுக்குள்ள கூட்டிட்டு போ.
அன்று பேசும் பெண்ணல்லோ இன்று ஊமை பெண்ணல்லோ, ஐயா என்னை கண்டு மானம் வருந்தும் பெண்ணல்லோ, எருமை கடாவும் கண்டு குட்டியும் இன்றைக்கு பேசும்.
என்னங்க இங்க பாருங்க, உங்களை தானே. ஓ
ஓ
ஓ
ஓ ஓ எருமை எருமை, உனக்கு பேச்சு வந்துருச்சே.
ஓ யோ, என்னை எருமை நான் சொல்றேன், நான் உன் முத பொண்டாட்டிங்கிறத மறந்துட்டியா?
முதல் பொண்டாட்டியா? ஐயோ, என் கஷ்டத்துக்கு கண்ணீர் சிந்திரியான்றதுக்காக பேச்சு வர மாதிரி செஞ்சிடலாமா உனக்கு?
இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். நான் கண்ணீர் சிந்தினது உன் மேல உள்ள அன்புனால இல்ல, உன்னை கண்டபடி திட்டினாலே அந்த எசக்களத்தி அவளை விட இன்னும் அசிங்க அசிங்கமா நான் உன்னை திட்டணுங்கிறதுக்காகத்தான் மாயமா மறைஞ்சிட்டா மடைய.
பின்ன
இன்னொரு வாட்டி இங்க வரட்டும்.
எரிஞ்ச எண்ணெய், அழுகுன பழம், தேங்காய், தர்ம கர்த்தாவா இருக்கிறதே தண்டம்.
எதுக்கு என்ன திட்டுற?
அந்த கோவில்ல அங்காளம்மன் மேல எவ்வளவு நகைங்க இருக்கு, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ஐயோ ஐயோ, ஏய், தேவி மேல போட்ட நகை எடுக்கிறது நடக்காதுடி.
ஏன் நடக்காது? அந்த கல்லு விக்கிரகத்துக்கு நம்ம ஜனங்க புத்தி இல்லாத இருக்கிற எல்லா பட்டு புடவைங்க நகைங்க எல்லாம் போடுறாங்களே. அந்த கடவுள் என்னைக்காவது சினிமா பாக்கிறதுக்கு சிட்டிக்கு போகுதா, இல்ல கல்யாண மண்டபத்துக்கு தான் போகுதா? நாமளாவது கல்யாணம், காட்சி, ஃபங்க்ஷன் அது இதுன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்க எங்க எனக்கு தருவீங்க? கட்டிக்கிட்டவ கேட்டா எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுப்பீங்க. என்ன ஆனாலும் நான் வெறும் ஆசை நாயகி தானே, எனக்கு கேட்கறது கொண்டு வந்து தருவீங்க.
அழாத கண்ணு, நீ சொல்றது நிஜம்தான். அந்த அம்பா மேல இருக்கிற நகை இந்த ரம்பா மேல இருந்தா தான் அழகு.
சீக்கிரம் கழட்டுங்க. ஐயோ, எவ்வளவு அழகா இருக்கு.
அம்மனா?
இல்ல, நகைங்க.
என் கண்ணு. சீக்கிரம் சீக்கிரம்.
நில்லுங்க நில்லுங்க.
என்ன
அது?
எலுமிச்சம்பழம் தானே சந்தையில் வாங்கி தரவா?
ஐயோ, எலுமிச்சை பழம் இல்லைங்க. அந்த கல்லுக்கு எதுக்கு தாலி? அது கழட்டுங்க.
இரு இரு. அம்மா, ஐயோ, அம்மா, கோயில் தர்மகர்த்தாவா இருந்தோம் இந்த வேலையை நான் பண்ணிருக்க கூடாது. இவ பேச்ச கேட்டுதான் இந்த பாவ காரியத்தை பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிரு. ஐயோ ஐயோ,
தப்பாயிடுச்சுமா, மன்னிச்சிருமா.
முகத்துல முத்து வந்திருக்கு. இது அம்மா போட்டிருக்கிற அறிகுறி. இதுக்கு இன்ஜெக்ஷன் மருந்தெல்லாம் கொடுக்க கூடாது. வேப்பல பத்து போட்டு பக்தியோட அம்மனை வேண்டிக்கிட்டா குணமாயிடும்.
அப்படின்னா இது அம்மதான குருக்கள் ஐயா?
சந்தேகமே இல்ல.
அம்மையும் இல்ல அப்பாவும் இல்ல, இதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை. சிட்டில பிஸ்லரி வாட்டர் குடிச்சவரு இங்க கிணத்து தண்ணி குடிச்சதுனால வாட்டர் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, அவ்வளவுதான். இதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நீங்க போங்க.
பெரியவங்க என்ன சொன்னாலும் அது நம்ம நல்லதுக்குதாம்மா. அவங்கள நீ இப்படி அவமானப்படுத்த கூடாது.
மூட நம்பிக்கையில கண்ணா விடான்னு கதை சொல்றவங்கள வேற என்ன செய்யறது? பூமாலை போட்டு புகழ்ந்து பேசணுமா? பெருசா வந்துட்டாங்க புத்தி சொல்றதுக்கு.
ஐயோ, எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். செய்யறதும் செய்யாததும் உங்க இஷ்டம்.